இந்த பழக்கத்தை எல்லாம் நீங்க மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து சேருங்க. அது எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த ஒரு வீடியோல தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம குறை சொல்லவே கூடாதுங்க. இது அப்படி இருக்கா அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையுமே நம்ம குறை சொல்லவே கூடாதுங்க. ரெண்டாவது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒருத்தவங்களோட வளர்ச்சியை பார்த்து நம்ம பொறாமப்படவே கூடாதுங்க. போட்டி இருக்கலாம், ஆனா பொறாம இருக்கவே கூடாதுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நெகட்டிவ் திங்கிங். அப்படின்னா என்னால இது முடியாது, என்னால இது பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கெட்ட எண்ணம் வந்துட்டு நமக்குள்ள இருக்கும் பாத்தீங்களா. நம்மளால முடியாது அப்படிங்கிறது அப்படி இருக்கவே கூடாதுங்க. நம்மளால முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நேர்மறை எண்ணத்தை வந்துட்டு நம்ம. நாலாவது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஒருத்தவங்க மேல அதிகமா கோவப்படுறது. எப்பவுமே நம்ம கோவப்படவே கூடாதுங்க. கோவப்பட்டாலும் மன்னிப்புங்கிறது நம்ம கேட்டறணும். அஞ்சாவது விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சோம்பேறித்தனமா இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலயுமே வந்துட்டு சிந்தனை இல்லாம ஒரு ஆர்வம் இல்லாம சோம்பேறித்தனமா எப்ப பாரு இருக்கிறது வந்துட்டு நம்ம எப்பவுமே மாத்திக்கணுங்க.